ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நேற்று நான் முடிக்கையில் நாளைக்கு ஒரு கதையோட ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அதுக்கு இன்றைக்கி தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன் கதையெல்லாம் தேவையில்லைன்னா, அதை தாண்டி ஒரு க வைரலான ஒரு விஷயம் இப்போ ஒன்று போயிட்டுருக்கு. நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர் போயிட்டு நேற்று ஒய்ஜி மகேந்திரனுடைய ஃபங்க்ஷனில் போயிட்டு மைக்கு பிடிச்சி அவர் சும்மா தான் பேசியிருக்காரு. அது என்னாச்சுன்னா, நமக்கு சோசியல் மீடியா வழக்கமாக அவர் எதை பேசினாலும் அது ஒன்று வைரல் ஆகிடும், அப்புறம் வறுத்து எடுத்துருவாங்க. அதே மாதிரி தான் இதுவும் கொஞ்சம் வைரல் ஆகி வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க நேற்று நைட்லேருந்து. சரி, அப்படி என்ன தான் நான் பேசியிருக்காருன்னு நானும் போயிட்டு அந்த வீடியோவை கேட்டு பார்த்தேன். எனக்கு என்னவோ அது தப்பாக சொன்ன மாதிரி தெரியலை. அவர் என்ன சொல்லியிருக்காரு? தம்மு, தண்ணி, nonveg, இது மூணு வந்து டெட்லி காம்பினேஷன். அதாவது மூணையும் சேர்த்து பண்ணுறவங்களை தானே சொல்லியிருக்காரே தவிர அது என்னது nonveg சாப்பிட்றவங்களை பிரித்து சொல்லலை. nonveg சாப்பிட்றவங்க ஒழுக்கம் கெட்டவங்கன்னு அவர் சொல்லவே கிடையாது. நானும் அதை பார்த்தேன். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மூணுமே வந்து ஒரு மோசமான காம்பினேஷனு, இது மூணுமே வந்து ம மனுஷனுக்கு மரணத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரே தவிர, இது nonveg சாப்பிட்றவங்கள அவர் பிரித்து சொல்லலை, மூணையும் சேர்த்து சாப்பிட்றவங்கள சொல்லியிருக்காரு. திரும்ப திரும்ப நான் கேட்டேன், ஒன்றுக்கு ரெண்டு மூணு தடவை கேட்டேன். கேட்கையில் வந்து அப்போ அவங்க அவங்க ஒய்ஃபை வந்து சொல்லியிருந்தார், லதா மேடம், லதா தான் என்னை வந்து இது பண்ணாங்க, ஒழுங்காக ஒரு ஒழுக்கமான ஆளாக மாற்றி விட்டாங்க அப்படின்னு. அந்த ஒழுக்கமான ஆளுக்கு வந்து நம்ம என்ன அர்த்தம் எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மது ப்ளஸ்ஸு சிகரெட், இது ரெண்டையும் தான் ஒழுக்கமான ஆளுக்கு ஒழுக்கமான ஆளாக மாற்றிக்கிட்ட விஷயமா நம்ம எடுத்துக்கணுமே தவிர, மூணாவதாக nonveg ஐ நம்ம தூக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அப்படின்னா அவர் nonveg சொ மூணையும் சேர்த்து சொல்லியிருந்தனால நான் சொல்கிறேன். தனிப்பட்டு nonveg சாப்பிட்றவங்கெல்லாம் மோசமான ஆளுங்க, அவங்கெல்லாம் ரொம்ப நாளைக்கு உயிரோடு இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தால் அதை பற்றி நம்ம விமர்சனம் பண்ணலாம், பேச எதை ஏதோ பேசிட்டு போயிடலாம். ஆனால் இது வந்து நம்ம அந்த மாதிரி எடுத்துக்க வேண்டியதில்லை. என்னோடய புரிதல் படி இது ஒன்றும் பெருசாக எனக்கு தெரியலை. ஒருவேளை அதையும் மீறி சில ஆள் இன்னும் கொஞ்சம் குறியீடுகள் கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் நிறையா பேர் இருப்பாங்கள்ல, அவங்க வந்து அது வே வேறு ஒரு அர்த்தம் அவங்க அவங்களுக்கு புரி விளங்கியிருக்கலாம், இது பண்ணிக்கலாம். ஆனால் சொன்னீங்கன்னா நானும் கேட்டுக்குவேன். சரி, நம்ம இப்போ நான் வந்து நான் என்னோடய புரிதலை வந்து நான் மாற்றிக்குவேன், அவ்வளவுதான். இன்னொரு இன்னொரு விஷயம் வந்து நம்ம இப்போ எங்கள் மாவட்டத்து Rajya Sabha M P M M Abdullah M M Abdullah அவர் வந்து நேற்று அவர் உடம்பு சரியில்லை, கா காலு கொஞ்சம் ரொம்ப நேரம் நிற்க முடியாது, கொஞ்சம் பிரச்சனை இருக்காள். அவர் பாட்டி கிளம்பி வீட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஏறி ஏறா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டார். உடனே மீடியாலாம் என்ன திருச்சி போட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் சீட்டு ஒதுக்கலை, அவருக்கு ஒழுங்கான இருக்க ஒதுக்கலைங்கிறதுக்காக அவர் கோவிச்சுக்கிட்டு போயிட்டார் அப்படி அப்படின்னு. இது எப்படின்னா, அந்த வடிவேலு ஒரு படத்தில் செம்பு க கேட்குற சீன் ஒன்று இருக்கும். செம்பில் தண்ணி கொண்டு வராங்க, இல்லை அப்படியே அப்படியே மாப்பிள்ளை செம்பை கொடுத்தா தான் தாலி கட்டு வராங்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க பாருங்கள். அப்புறம் கல்யாணமே நின்று நின்று போயிடும். அந்த அளவுக்கு தான் இதையும் இப்போ பேசியிருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் சொன்ன அவருடைய நோக்கம் வேறு, இவங்க வந்து ஆளாளுக்கு மாற்றி மாற்றி அவர் அவர் வந்து சேறு கொடுக்கலையா, அவருக்கு டீ வைக்கலையா, அவருக்கு காஃபி வைக்கலையா, இப்படி பேசிட்டு இது பண்ணால் அவர் நேற்று விளக்கம் கொடுத்துட்டாரு. எனக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, அதனால் ரொம்ப நேரம் ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்க முடியாது. அதை நானே பார்த்தேன். அவர் வந்து ஒரு ஸ்டிக்கு வச்சு தான் இது பண்ணுறாரு. இப்போ இந்த ஒரு மாதம் ஒன்றரை மாதமாக ஸ்டிக்கோடு தான் இருக்கார். அப்படிங்கையில் அது நானும் அதை பார்த்தேன் தான். இதுக்கடையில் ஆளாளுக்கு போட்டு கிளப்பி விட்டு இந்த மீடியாலாம் எதுக்கு தான் அந்த பரபரப்புக்காக இப்படி அலையிறாங்கன்னு தெரியலை. எதையாவது கொஞ்சம் திரிச்சு விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாவது சமூக பொறுப்பு வேணும். அதுக்காக நான் வந்து எதையுமே சொல்லாதீங்கன்னு சொல்ல வரல, தப்பாக எதையும் சொல்லாதீங்கன்னு சொல்கிறேன். ஒரு மீ ஒரு மீடியாவில் ஸ்லைடு பார்த்தேன், அவர் கோவப்பட்டு கிளம்பி போயிட்டாருன்னு சொல்லிவிட்டு கீழேயே வந்து எம்எம் அப்துல்லா விளக்கம் எனக்கு இது இந்த மாதிரி இந்த காரணத்தை சொல்லி விளக்கம்னு வேறு போட்டிருக்காங்க. இதையும் போட்டு அதையும் போட்டு ஏதாவது ஒரு பக்கம் மண்டையாட்டுங்கடா, ஏன்டா எல்லா பக்கமும் மண்டையாட்டிகிட்டு இருக்கிய, இங்கிட்டும் ஆட்டுறாங்க இங்கிட்டும் ஆட்டுறாங்க, இவங்களை வச்சுக்கிட்டு நம்ம என்ன என்ன தான் பண்ணுறது? அப்புறம் மூணாவதாக இன்னொரு விஷயத்தை நான் இன்றைக்கி பேசி ஆகணும். நேற்று சிகப்பு கலர் சட்டை போட்டுக்கிட்டு பேசையில் இது என்னோடய ஃபோனில் உள்ள கேமராவில் உள்ள பிரச்சனையா இல்லை வேறு என்ன பிரச்சனையான்னு தெரியல, ரெண்டு மூணு கலர் மாறி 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 வந்திருக்கு. எப்படின்னா அந்த மிஸ்டர் ரோமியோவில் சில்பா செட்டி மெல்லிசையை பாட்டுக்கு வர மாதிரி கலர் மா சேலை மாறிக்கிட்டே இருக்குமா இல்லையா, அது மாதிரி நம்ம கலர் மாறிக்கிட்டே இருந்திருக்கு. இதை இதை பார்த்துப்புட்டு என்ன கலர் கலராக எடிட் பண்ணி வச்சுருக்கீங்களே அப்படின்னா, எனக்கு எடிட் பண்ணுறதே தெரியாது. எடிட் பண்ண தெரிஞ்சால் நான் ஏன் இப்படி வந்து ஒன் ஷாட்டாக எல்லாத்தையும் பேசி விட்டு போப்பேன், எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் சும்மா பார்த்தேன், இது மாதிரி கலர் கலராக வந்துச்சு அப்படிங்கிறதுல வந்து சரி நம்ம எடிட் பண்ண நமக்கு எடிட் பண்ண தெரியாதுன்னு முதல்ல சொல்லிட்டேன். இருந்தாலும் வந்து என்னென்னா சரி பரவாயில்ல, இனிமேல் ஒன்று வெள்ளை கலரில் போடுவோம், இல்லை கருப்பு கலர் சட்டையில் வ வர ஆரம்பிச்சிடும். அவர் புளு சட்டை மாறன் மாதிரி அது அதை நான் சொல்லலை. எனக்கு சரி வெள்ளை கலர் இல்லை கருப்பு கலர், இது இந்த வெள்ளை கருப்பு போடுறதுல இன்னும் இன்னொரு வசதி என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கி போட்டதே நாளைக்கும் போட்டு பேசிடலாம், நாளை கழிச்சும் போட்டு பேசிடலாம், துவைக்காமல் ஒரு வாரத்துக்கு ஜீன்ஸ் மாதிரி போட்டு பேசிக்கிட்டே இருக்கலாம். கேட்டால் இந்த சட்டையில் பாது அது வேறு சட்டைப்பான்னு சொல்லிடலாம். இதே கலர் சட்டையில் வரையில் வந்து இந்த சட்டையை நேற்று போட்டிருந்தானே, இதே சட்டை இன்றைக்கும் போட்டிருக்கானே, இதை தான் நாளைக்கும் போட்டுக்கிட்டு வரேன், இப்படியே வந்து சொ சொல்லுவாங்க. அது இது இன்னும் கொஞ்சம் வசதி எனக்கு. அதனால் இன்னையிலேருந்து ஒன்று வெள்ளை இல்லை கருப்பு மாறி மாறி அதில் போட்டு ரிவ்யூ பண்ணுவோன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஓகே, ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் நான் சொல்ல வேண்டிய கதையை சொல்லி மறுபடியும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ரொம்ப நன்றி.